நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
கௌரி, உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி ஸ்டார்டிங்லேயே கேட்குறேன். உங்களுக்கு பேய்கள் மேல, அமானுஷ்யங்கள் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? கோஸ்ட்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? வெல், எடுத்தோன்னே ஆன்சர் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் நான் பேசுறதை கேட்டுட்டு மறுபடியும் இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்படி என்னடா நான் வீடியோவில் கேட்க போற சொல்ல போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. நம்ம எல்லாருக்குமே கதை கேட்கறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் உண்மையான சம்பவங்களை பேஸ் பண்ண கதை, based on a true story அப்படின்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக கேட்போம். ஏன்னா அது உண்மையிலே நடந்திருக்கு, கரெக்டா? இன்னைக்கு நான் சொல்ல போறது based on a true story, உண்மையிலே நடந்த சம்பவங்கள். ஆனா சொல்ல போற கதை வந்து பேய் கதையா இல்ல மூட நம்பிக்கையான்னு சொல்ல போறது நீங்க தான், நான் இல்ல. நான் நடந்த விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட சொல்ல போறேன். யாரோட வாழ்க்கையடா சொல்ல போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணோட வாழ்க்கையை சொல்ல போறேன். இன்னைக்கு நம்ம கூட இல்ல அந்த பொண்ணு. ஆனா அந்த பொண்ணு வந்து இன்னைக்கு ஒரு மனுஷியா பிறந்த இன்னைக்கு இந்த பொண்ணை வந்து இன்னைக்கு ஜெர்மனி நாட்டுல வந்து கிட்டத்தட்ட ஒரு கடவுளா பார்த்துட்டு இருக்காங்க. Anneliese Michel அப்படின்னு சொல்லப்படுற நைன்டீன் பிப்டி டூ பிறந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸ் இறந்து போன ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணோட கதையை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். இந்த சின்ன பொண்ணோட கதைக்கும் பேய்க்கும் என்னடா சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா, இந்த பொண்ணோட உடம்புக்குள்ள கிட்டத்தட்ட ஏழு பேய்கள் வந்து உள்ளுக்குள்ள புகுந்து இருந்துச்சுன்னு ஜெர்மனி நாட்டுல வெகுவா நம்பப்படுது. அதுல ஒரு முக்கியமான ஆவி யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல ஒரு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றப்போ ஒரு முக்கியமான பேய் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிட்லரோட ஆவி அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள போயிருக்கு அப்படின்னு நம்புறாங்க. அது கேட்கறதுக்கே ரொம்ப சிரிப்பா இருக்கும், இல்ல சில பேருக்கு ஷாக்கிங்கா இருக்கும், கரெக்டா? முழு கதையை கேளுங்க, ஆனா சுவாரஸ்யமா இருக்குங்கிறத மட்டும் நான் ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, Anneliese Michel அப்படிங்கிற அந்த பொண்ணு வந்து நைன்டீன் பிப்டிஸ்ல அவங்க அம்மாவுக்கு பிறக்கிறப்போ அவங்க அம்மாவுக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை வந்து இருந்துச்சு. ஆனா Anneliese Michel வந்து கல்யாணமாய் கொஞ்ச நாளே பிறந்த ஒரு பொண்ணு. அப்போ ஒரு டவுட் வரும், எப்படி அவங்க அம்மாவுக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் ஒரு சின்ன பிரச்சனை. Anneliese மைக்கேலோட அம்மாவுக்கு வந்து ஒரு இல்லிஜிட்டிமேட் சைல்டு, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே யார் கூடயோ வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அதனால அப்பா தெரியாத ஒரு பொண்ணை வந்து பெத்தெடுத்துட்டா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை வந்து சோசியல் ஸ்டிக்மா, சோசியலா வந்து சொசைட்டில எல்லாருமே வந்து அவங்க அம்மாவை ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளா சொன்னா நீ ஒரு ப்ராஸ்டிடியூட் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்திருக்காங்க. இது அவங்க அம்மாவோட மைண்டை வந்து வெகுவா பாதிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. ஆனா இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு Anneliese மைக்கேலோட அப்பா இருந்துகிட்டு அவங்க அம்மாவை வந்து தொட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த திருமணத்தப்போ, அந்த மேரேஜ் அப்போ அந்த சோசியல் ஸ்டிக்மா எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்றேன். சர்ச்சுக்குள்ள கூட ஆனிலீசாவோட அம்மாவை வந்து ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு தான் வந்து நீ கல்யாணம் பண்ணணும், ஏன்னா வந்து நீ ஆல்ரெடி குழந்தை பெற்றெடுத்துக்கிட்ட ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அந்த பொண் அந்த அம்மாவையும் அவங்களுக்கு பிறந்த முதல் குழந்தையுமே வந்து அந்த முதல் பொண்ணையுமே வந்து எல்லாருமே வெகுவா வந்து ரொம்ப தீண்டத்தகாதவர்கள் மாதிரி தான் வந்து ஜெர்மன் சொசைட்டில பாத்துட்டு இருந்திருக்காங்க. இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்த Anneliese மைக்கேலோட அம்மா வந்துகிட்டு இதுக்கெல்லாம் நான் சொல்யூஷன் என்ன, இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்ன, நான் எப்படி வந்து இதுல இருந்து வெளியே வருவேன் அப்படின்னு கேட்கிறப்போ அவங்களுக்கு கிடைச்ச ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா சர்ச், வேண்டுதல், கடவுள்கிட்ட பிரார்த்தனைகள். தான் வந்து உடலை வருத்திக்கிட்டு கடவுள்கிட்ட ஏதாவது ஒரு பிரார்த்தனை கேட்டோம்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட பாவங்களை கடவுள் வந்து போக்கிடுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்க அம்மாவுக்கு இருந்துச்சு. அதனால சின்ன வயசுல இருந்தே வந்து அவங்க அம்மா கல்யாணம் பண்ண புதுசுல இருந்தே வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப நேரம் வந்து சாப்பிடாம இருக்கிறதா இருக்கட்டும், உடம்ப வருத்திக்கிட்டு வேலை செய்யறதா இருக்கட்டும், சர்ச்சிலேயே சேவை செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. இப்படி கல்யாணமாய் கொஞ்ச நாள்ல வந்து பிறந்த பொண்ணு தான் வந்து Anneliese Michel. Anneliese Michel பிறந்த கொஞ்ச நாள்ல இருந்துகிட்டு அவங்க அம்மா இவ்வளவு கஷ்டப்படுறதை பார்த்துட்டு, ஏன் அம்மா வந்து அவங்களுக்காக இவ்வளவு வேலையும் பண்றாங்க, நான் ஏன் எங்க அம்மாவோட பாவத்தை போக்குறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன வயசுல இருந்தே வந்து ரொம்ப கிறிஸ்டியன் தாட்ஸோட இருக்கிறதுனால அந்த பொண்ணுமே இருந்துகிட்டு தரையில தான் படுப்பாளாம். ஏன்னா வந்து அவங்க அம்மா வந்து ஒரு பாவம் பண்ணிட்டாங்க, அதை போக வைக்கிறதுக்காக ஒரு சின்ன பொண்ணா இருந்தாலும் வந்து ஸ்கூல் படிக்கிறப்பவே வந்து Anneliese Michel வந்து தரையில படுக்கிறதா இருக்கட்டும், சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ரொம்பவே ரிலீஜியஸான ஒரு பொண்ணா பாவங்களை போக்குறதுக்காக அவங்க அம்மாவுக்கு பிறந்த முதல் பொண்ணோட அந்த பொண்ணு பிறந்துட்டாங்க கரெக்டா, கல்யாணமே இல்லாம. அதனால அந்த பாவங்களை போக்குறதுக்காக Anneliese Michel வந்து ரொம்பவே ரிலீஜியஸான ஒரு பொண்ணை தான் வளர ஆரம்பிக்கிறா. Anneliese Michaelக்கு கொஞ்சம் வயசு இருக்கிறப்பமே வந்து அந்த அக்கா, அந்த முதல் பொண்ணு வந்து தவறிட்டாங்க, இறந்துட்டாங்க. அவங்கள வீட்டுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி இல்லிஜிட்டிமேட்டா பிறந்தவங்களுக்கு, தப்பா பிறந்தவங்களுக்கு, அதாவது தப்பா பிறந்தவங்க நான் இப்போ தப்பா சொல்ல வரல, பட் அந்த மாதிரி பிறந்தவங்களுக்கு, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு வந்து ஒரு தனியா ஒரு இடம் கொடுத்து, தீண்டத்தகாத இடம் மாதிரி ஒரு இடத்த கொடுத்து அதுக்குள்ள வீட்டுக்கு பின்னாடியே புதைச்சு வச்சிருக்காங்க. இது ரொம்பவே கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனா Anneliese Michaelக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு. இந்த மாதிரி பாவங்கள் நம்மளை விட்டு போகணும், சொசைட்டில எல்லாருமே நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடம்ப வருத்திக்கிட்டு அதிகமா வந்து ப்ரே பண்றது வந்து எப்பவுமே இந்த பொண்ணு சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டு இருந்திருக்கா. எந்த அளவுக்கு ரிலீஜியஸா இருந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கிற சுவரு ஃபுல்லா வந்து ஜீசஸ் போட்டோவாவோ மிகப்பெரிய பிரீஸ்டோட போட்டோவாவே வச்சுட்டு இருந்திருக்கா. இப்படி இருக்கிற ஒரு பொண்ணுக்கு வந்து பதினாறு வயசு இருக்கிறப்ப முதல் முறையா வந்து வலிப்பு வருது. ஸோ அந்த வலிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கரெக்டா வந்து இழுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிசிக்கல் பிரச்சனை வர்றப்ப வந்து முதல் முதல்ல ஆனிலிசாவை கிட்ட இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கிறாங்க. அங்க சேர்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க சொல்றாங்க, அந்த பொண்ணுக்கு வந்து ரெகுலரா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, டாக்டர்ஸ் வந்து மருந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஆனா ரெண்டு மூணு வருஷம் ஆயும் பதினாறு வயசுல முதல் முதல்ல அந்த அட்டாக் வருது. அதுக்கப்புறம் ரெகுலரா வந்து வர ஆரம்பிக்குது. ஆனா எந்த மெடிசனுமே வந்து பிரோஜனமே இல்லாம இருக்கு. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க கரெக்டா, ஓரளவுக்கு மேல கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து டாக்டர்ஸ் ஹெல்ப் பண்ணலன்னா டாக்டர்ஸே வந்து சொல்லுவாங்க இதுக்கு மேல எல்லாம் வந்து கடவுளோட கையில தான் இருக்குன்னு. அந்த மாதிரி அவங்க அப்பா அம்மா இருந்துகிட்டு ஒரு பில்கிரிமேஜ் தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. சர்ச்சு சர்ச்சா வந்து ஜெர்மனியை சுத்தி போக ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே கடைசி நம்பிக்கை வந்து கடவுள் தானே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல வந்துகிட்டு அவங்க சர்ச்சு சர்ச்சா போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு சர்ச்சுக்கு போறப்ப தான் வந்து ஒரு பர்டிகுலர் பாட்டி இருந்துகிட்டு ஆனிலிசாவோட பிஹேவியரை கவனிக்கிறாங்க. அப்போ அந்த பாட்டி வந்து சொல்றாங்க, இந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, நல்லா பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா அம்மா வந்து என்ன ஏன் பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, என் பொண்ணுக்கு வந்து அவளுக்கு உடம்புல பிசிக்கலா பிரச்சனை இருக்குன்னு தான் நாங்க ஒவ்வொரு இடமா போயிட்டு இருக்கோம், அவளுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களே அப்படிங்கிறப்போ அப்போ வந்து அந்த பாட்டி வந்து சொல்றாங்க, ஆனிலிசா வந்து எந்த சர்ச்சுக்குள்ள என்டர் ஆக மாட்டேங்கிறா, நீங்க எப்பப்ப சர்ச்சுக்குள்ள போறீங்களோ அவ வந்து பின்னாடியே வந்து உங்க கூடயே வரா, பட் சர்ச்சுக்குள்ள என்டர் ஆக மாட்டேங்கிறா, வெளியவே நின்னுக்கிறா, மத்தவங்க பிரார்த்தனை பண்றதை பார்த்து அவ முறைச்சுக்கிட்டே இருக்கா, அவளுக்கு இதுல இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ வந்து அவங்க நம்பாம அந்த பாட்டியை வந்து பதிலுக்கு திட்டுறாங்க. அப்ப அந்த பாட்டி இருந்துகிட்டு ஆனிலிசா கிட்ட வந்து ஜீசஸோட போட்டோ வந்து கிட்ட காமிக்கிறா. அப்ப வந்து ஜீசஸ் அவ்வளவு நாள் போற்றிட்டு இருந்த ஆனிலிசா இருந்துகிட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஜீசஸோட போட்டோ தள்ளி விட்டுட்டு அவ போக ஆரம்பிக்கிறா. இது அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்பவே ஷாக்கா இருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு டிவோஷனலான ஒரு ஃபேமிலியில ஏன் கடவுளே தூக்கி போட்டுட்டா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் வீட்டுக்கு வந்து அவளை ரூம்குள்ளே வச்சிருக்காங்க. அவளுக்கு வந்து பிசிக்கலா அந்த மருந்து வந்து எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு தெரிய ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சம் நாளா ஆனிலிசாவோட பிஹேவியர் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. திடீர்னு புரியாத பாஷைகள்ல வந்து கத்த ஆரம்பிக்கிறா. அதாவது வந்து ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நார்மலா தான் இருப்பா, நம்மள மாதிரி தான் இருப்பா. திடீர்னு பாத்தீங்கன்னா பேய் பிடிச்ச மாதிரி கத்துறது, ஒரு பத்து நிமிஷம் அப்படி கத்திட்டே இருக்கிறது, இல்ல அரை மணி நேரம் கத்துறது, மறுபடியும் நார்மல் ஆயிடுறது. ஒவ்வொரு டைமும் வந்து ஆனா நாளாக நாளாக என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா புரியாத மொழிகள்ல ஜெர்மனுக்கும் அந்த மொழிகளுக்கும் சம்பந்தமே இல்லாத உலகத்துல இருக்கிற வேறு வேறு மொழிகள்ல வந்து ஆனிலீசா வந்து பேசுற மாதிரி அவங்க அப்பா அம்மாக்கு தோண ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கு புரியல என்ன சொல்ல வரான்னு புரியல. ஆனிலீசாக்கே வந்து ஒரு பயம் இருக்கு. ஆனிலீசா வந்து கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிக்கிறேன், எனக்கு வந்து ஸ்ட்ரேஞ்சான வாய்ஸஸ் வந்து என் மைண்டுக்குள்ள கேட்க ஆரம்பிக்குது, என்னை யாரோ கண்ட்ரோல் பண்ற மாதிரி இருக்கு, நான் நானா இல்ல அப்படின்னு ஆனிலீசாவே சொந்த வார்த்தைகள்னால சொல்ல ஆரம்பிக்கிறா. அதனால அவங்க அப்பா அம்மா பயந்து போய் அவளை தனியா ஒரு ரூம்ல வச்சிருக்காங்க. பேய் பிடிச்சிருக்குங்கிறது வந்து அந்த ஊருக்குள்ளேயும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. ஆனிலீசாவோட வீட்லயே எல்லாரும் பயப்படுறாங்க. ஸோ தனியா ஒரு ரூம்ல வச்சிருக்காங்க. ஆனிலீசாவோட பிஹேவியர் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. நைட்டு ஃபுல்லா தூங்காம இருக்கிறதுனால ஆனிலீசா ஒரு அழகான ஒரு பொண்ணு வந்து நாளாக நாளாக என்னதுன்னு பாத்தீங்கன்னா கண்ணு ஃபுல்லா வந்து சுத்தி கருவழியா மாறு கருவளையங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து என்ன ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா முடியெல்லாம் வந்து தன்னோட முடியை தானே பிச்செடுக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் பல்ல புடுங்கி வெளியே போடுறதா இருக்கட்டும், அப்புறம் வந்து ஆனிலீசா வந்து கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிடாம தண்ணியெல்லாம் குடிக்காம சாப்பிடுற விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டுக்கால் பூச்சி, ஸ்பைடர்ஸா இருக்கட்டும், அப்புறம் பூச்சிகள், கரப்பாம்பூச்சியா இருக்கட்டும், காக்ரோச்சஸ், பல்லி, இந்த மாதிரி ரூம்குள்ள ஓடுற குட்டி குட்டி அனிமல் இன்செக்ட்ஸ், அப்புறம் குட்டி குட்டி பூச்சிகளையும் குட்டி குட்டி இந்த சுவர்ல இந்த சுவர்ல போற பல்லி மாதிரி விஷயங்களையும் வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா சவைச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறா. இது வந்து சுத்தி இருக்கவங்களால ரொம்பவே அசூசியா பார்க்க வைக்குது. ஆனிலீசா இதெல்லாம் தாண்டி வந்து ஒவ்வொரு டைமும் வந்து நான் வந்து திடீர்னு வந்து ஆனிலீசா ஒரு டைம் முதல் தடவை சொன்னப்ப வந்து என் உடம்புக்குள்ள ஜூடாஸ் வந்து இறங்கிட்டாரு, நான் வந்து ஜூடாஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பேரையா சொல்ல ஆரம்பிச்சிருக்கா. அப்போ இதெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்து போய் அவங்க அப்பா அம்மா இருந்துகிட்டு சரி இந்த பொண்ணு பைத்தியம் பிடிச்சிருச்சு இல்ல பேய் பிடிச்சிருச்சு அப்படிங்கிற ரெண்டு கன்ஃபியூஷன்ல இதுல எதுன்னு தெரியல, பட் ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு சொல்லி டாக்டர்ஸை கூப்பிட்டு வந்து ஸ்கேன் பண்ணிருக்காங்க. ஆனிலீசா வந்து ப்ராப்பர் ஹாஸ்பிட்டலும் போய் ஸ்கேன் பண்ணிருக்காங்க. அப்போ டாக்டர் சொல்லிட்டாங்க ஆனிலீசாக்கு பிரெயின்ல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா பிரெயின்ல பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பாஸ்டர் கிட்ட போய் நிறைய பாஸ்டர்ஸை கூப்பிட்டு வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. சர்ச்சில் வேலை பார்க்குறவங்க அவங்க வந்து பார்த்துட்டு ஒரு சின்ன எக்ஸார்சிசம் மாதிரி ஒரு ரிச்சுவல், நீ யாருன்னு உன்னை வெளியே காமிச்சிடு, நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ ஆனிலீசா வந்து ஒரு ஒரு பேரா சொல்ல ஆரம்பிக்கிறா. தான் உடம்புக்குள்ள கிறிஸ்டியானிட்டியோட ரொம்பவே அதிகமா வெறுக்கப்பட்ட கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கெயின் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து என் உடம்புக்குள்ள இருக்காங்கன்னு கெயினோட பாய் அந்த அவங்களோட நேட்டிவ் லாங்குவேஜ்ல வந்து திடீர்னு கத்தி பேசுறதா இருக்கட்டும், எல்லாருமே பயப்படுறாங்க. அடுத்தது என்ன அப்படிங்கறது பாத்தீங்கன்னா நீரோ சீசர், கிறிஸ்டியானிட்டியை வந்து கிட்டத்தட்ட அழிச்ச ஒருத்தன் அப்படின்னு சொல்லலாம். வரலாற்றுல ரொம்பவே கொடூரமான ஒரு மன்னன். கிறிஸ்டியானிட்டி எங்கெங்க பிரீச் பண்ணாங்களோ எல்லாத்தையுமே போட்டு அழிச்சிட்டு இருந்த நீரோ சீசர் என் உடம்புக்குள்ள இருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு டைம் நீரோ சீசரே வெளியே இருந்துகிட்டு நான் தான் உடம்புக்குள்ள இருக்கேன் அப்படின்னு நீரோ சீசர் அவங்க வாய்ஸ்ல வேற வாய்ஸ்ல சொல்ற மாதிரி கேட்டிருக்கு. அடுத்தது ஜெர்மனியோட ஒரு குழந்தை, ஆனா ஒரு மிகப்பெரிய கொடூரமான அரக்கன் இந்த உலகத்துல பார்க்கப்பட்ட ஹிட்லரும் நான் தான் உடம்புக்குள்ள இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி, ஜூடஸ் ஜீசஸ் கடைசி கிஸ் கொடுத்த அந்த ஜூடஸும் உடம்புக்குள்ள இருக்கிற மாதிரி, எல்லாத்தையோட ரொம்ப முக்கியமா லூசிஃபயர் அப்படின்னு சொல்லப்படுற அவங்களும் இந்த உடம்புக்குள்ள இருக்கிற மாதிரி இத்தனை பேர், கிட்டத்தட்ட ஏழு பேர் இருக்காங்க. அது அஞ்சு பேர் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் ரெண்டு பேர் வந்து கிறிஸ்டியானிட்டியோட ரொம்ப கொடூரமான ஃபிகர்ஸ் வந்து என் உடம்புக்குள்ள இருக்காங்க, இத்தனை பேர் என் உடம்புக்குள்ள தான் இருக்கும், உங்களால எங்களை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது அங்க சர்ச்சில் இருந்தவங்களுக்காக அது ரொம்ப இன்ஃபுளுன்ஸ் ஆயிடுச்சு. அவங்க இருந்துகிட்டு ஐயோ இந்த பொண்ணு உண்மையிலே பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பிஷப் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா இருந்துகிட்டு எங்களுக்கு டாக்டர்ஸ் கை விட்டுட்டாங்க, தயவு செஞ்சு இந்த பொண்ணுக்கு வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஷப் இருந்துகிட்டு இருந்தாலும் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி எக்ஸார்சிசம் பேய் ஓட்டுறதுக்கு முன்னாடி கிராஸ் வெரிஃபை பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க.
அந்த டாக்டர் வந்து பார்த்துட்டு சொல்லியிருக்கிறது, இந்த பொண்ணுக்கு பேய் தாங்க பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணுக்கு வந்து வேற எதுவும் மென்டல் பிரச்சனை இல்லை, வேணா பண்ணலாம், இந்த பொண்ணுக்கு வந்து ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்க்கலாம், இந்த பொண்ணை வந்து ஒரு ரூம்ல தனியா அடைச்சு வச்சு பார்க்கலாம், ஒரு மென்டல் பேஷண்ட்டை வந்து நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணலாம், இல்ல நீங்க பேய் ஓட்ட ட்ரை பண்ணுங்க, ரெண்டுல நீங்க எதுங்கிறத அப்பா அம்மா கிட்டவே சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா அம்மா இருந்துகிட்டு ஒரு பொண்ணை வந்து செயின் போட்டு ஒரு ரூம்குள்ள ஒரு பைத்தியம்னு பாக்குறதை விட பேய் ஓட்டுறது பெட்டர்ங்கிற மாதிரி சூஸ் பண்ணிருக்காங்க. அவங்க அப்பா இருந்துகிட்டு பேய் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கிற சர்ச் பிஷப் இருந்துகிட்டு பெர்மிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு பாஸ்டர்ஸ் வந்து இங்க இருக்கிற இந்த பொண்ணை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மைக்கேல வந்து கொஞ்சம் கொஞ்சமா பேய் ஓட்டுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பேய் ஓட்டுற ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, ஆனிலிசாவை வந்து முதல்ல ஒரு சேர்ல கட்டி போட்டு வச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நீ உன்னை ரிவீல் பண்ணு, நீ வெளியே போ, இந்த உடம்பு விட்டு போ, ஏன் இந்த பொண்ணை போட்டு சாவடிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனிலிசா வந்து அந்த மல்டிபிள் பர்சனாலிட்டிஸ், கிட்டத்தட்ட ஏழு பர்சனாலிட்டிஸ் ஒரு உடம்புக்குள்ள இருக்குது. நார்மலா இருக்கிறப்ப அந்த பொண்ணுக்கு தெரியுது நான் வந்து சரியில்லை அப்படின்னு தெரியுது. எந்த அளவுக்கு தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த தங்கச்சியை போட்டு ஒரு டைம் வந்து தூக்கி அவங்க அவங்க ஆனிலிசா வந்து தன்னோட தங்கச்சியை வந்து ஒரு டைம் தூக்கி ரூம்குள்ள வந்து இன்னொரு கார்னர்ல போட்டுட்டாங்களா. அந்த பொண்ணு அடிபட்டு கீழே விழுந்ததுக்கு அப்புறம் அதே ஆனிலிசா ஓடிப்போ ஐயோ உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்டேபிளா கிடையாது, மாறி மாறி பிஹேவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதனால அந்த பொண்ணை கட்டி போட்டுட்டு பத்து மாசத்துல அறுபத்தேழு எக்ஸாசிசம் ரிச்சுவல் நடந்திருக்கு. அதாவது அறுபத்தேழு முறைகள் வந்து பேய் ஓட்டப்பட்டிருக்கு. பேய் ஓட்டுறதுனா சாதாரணமா நீ வெளியே போ வெளியே போன்னு மட்டும் சொல்றது இல்ல, கட்டி போட்டுட்டு சம்டைம்ஸ் சாட்டையில் அடிக்கிறதா, அது வந்து ரிச்சுவல்ஸ் நம்மளுக்கு தெரியல எந்த அளவுக்கு கொடூரமான அளவுக்கு போகலான்னு. அந்த மாதிரி சில கொடூரமான ரிச்சுவல்ஸ் வந்து அந்த பெண் மேல இழைக்கப்பட்டிருக்கு. ஒரு இருபத்தி மூணு வயசு பொண்ணோட உடம்பு வந்து இதெல்லாம் தாங்காம ஒவ்வொரு நாளும் ரிச்சுவல் அனுபவிக்கிறப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா செத்து போய்கிட்டே இருந்திருக்கு. உடம்பு தாங்காது கரெக்டா. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆனலிசா உடம்புக்குள்ள வந்து இந்த மாதிரி மத்த பர்சனாலிட்டிஸ் இருக்குன்னு அந்த பொண்ணுக்கே கொஞ்ச நாள் கழிச்சு தெரிய வருது. அதனால அந்த பொண்ணு இருந்துகிட்டு நான் இனிமே நான் சாப்பிட மாட்டேன், நான் வந்து செத்து போயிடுறேன், நான் உயிரோட இருந்தா தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க. ரூமுக்கு வெளியே பாத்தீங்கன்னா சுத்தி ஊர்ல இருக்கவங்களா இருந்துகிட்டு பேய் பிடிச்ச குடும்பம் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க அம்மாவை இருந்துகிட்டு நீ வந்து ஒழுங்கா கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே குழந்தை பெத்துக்கிட்டவ, நீ வந்து அந்த மாதிரி பொண்ணுன்னு சொல்றாங்க, இப்ப பேய் பிடிச்ச ஒரு பொண்ணுன்னு வேற சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஆனலிசா தனக்கு கொடுக்குற சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம இருந்திருக்கா. சம்டைம்ஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த மாதிரி சாப்பிடுறதை நிறுத்திக்கிட்டா, ஆனாலுமே உயிர் மட்டும் வாழ்ந்துகிட்டே இருந்திருக்கா. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் பெட்டு கடியில போய் ஒளிஞ்சுக்கிட்டு வந்து அப்படியே நாய் மாதிரி குலைக்கிறதா இருக்கட்டும், திடீர்னு பாம்போட பாஷை பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு மாதிரி சவுண்ட் எல்லாம் உருவாக்குறதா இருக்கட்டும், பூச்சிகள் கூட பேசுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து சாட்டன் வர்ஷிப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ரூம்குள்ள இருக்கிற ஜீசஸ் போட்டோவெல்லாம் போட்டு உடைக்கிறது, இருக்கிற சிலையெல்லாம் தூக்கி எறிகிறது, நான் வந்து சாத்தான் அப்படின்னு பேசுறது, இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. ஃபைனலி ரொம்ப கொடூரமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரூம்குள்ளே வந்து யூரின் பாஸ் பண்ணி அதே யூரினை நக்கி தானே குடிக்க ஆரம்பிச்சிருக்கா. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மா வேற வழியே இல்லைங்கிறதுனால நீங்க எக்ஸ்ட்ரீமா ஸ்டெப் போங்க, எக்ஸாசிசம்லயே அந்த பேய் ஓட்டுறதுலேயே வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப் ஏதோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதை பண்ணுங்கன்னு சொல்றப்போ அந்த பொண்ணோட உடம்பு தாங்க முடியாம பத்து மாசம் கழிச்சு அறுபத்தேழு எக்ஸாசிசம் ரிச்சுவல்ஸ் கழிச்சு இந்த இந்த பேய் ஓட்டுறதை தாண்டி அந்த பொண்ணு முப்பது கிலோ மட்டும் தான் அந்த பொண்ணோட வெயிட் வந்து கடைசியில இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பொண்ணு அழகான பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு பேய் மாதிரி உருவம் மாறி இறந்து போயிட்டா. இந்த பொண்ணு இறந்து போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு மிகப்பெரிய டிபேட் வந்து ஜெர்மனில கிக் ஆஃப் ஆச்சு. இன்னமும் இது மூட நம்பிக்கையா இல்ல இது உண்மையிலே பேயா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சு. கவர்மெண்ட் வந்து அந்த ஃபேமிலி மேலேயும் அந்த சர்ச் மேலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய கேஸ் தொடுத்தாங்க. இந்த பொண்ணை நீங்க சாகடிச்சிட்டீங்க, ஒரு நல்ல பொண்ணை சாகடிச்சிட்டீங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் ட்ரையல் ஆரம்பிச்சிச்சு. ஆனா ஃபைனலி வாதங்களும் இருந்துச்சு, ஆப்போசிட் வாதங்களும் இருந்துச்சு. ஃபைனலி கோர்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து அந்த ஆக்சுவல் வாதம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சர்ச் சைட்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி வந்து டாக்டர்ஸ் வந்து கைவிட்டுட்டாங்க, அதனால தான் நாங்க எடுத்து பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க என்கிட்ட இந்த பொண்ணை கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்போம், ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்போம், அவங்களை வந்து மேபி சரி பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு சைடு வாதங்களை கேட்டுட்டு அவங்க அப்பா அம்மா இருந்துகிட்டு நாங்க சூஸ் பண்ணி எங்க பொண்ணுக்கு நாங்க ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத விட நாங்க வந்து பேய் விட்டுறது எங்களோட மத நம்பிக்கையை நாங்க ஃபாலோ பண்ணோம். உலகத்துல யாருனாலும் அவங்க அவங்க மதத்தை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க, நாங்க எங்க மதத்தோட நம்பிக்கையை ஃபாலோ பண்ணோம், இதுல என்ன தப்பு இருக்குன்னு அவங்க கேட்டாங்க. இவங்க என்னதான் மாத்தி மாத்தி பேசினாலும் ஃபைனலி கோர்ட் என்ன சொல்லுச்சுனால், நீங்க வந்து அந்த பொண்ணை சாகடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிச்சு. இந்த பொண்ணுக்கு இருந்தது வந்து ஒரு அந்த அந்த இது வருது வலிப்பு வர்றதுனாலையும் அந்த பொண்ணு வந்து ஒழுங்கா சாப்பிடாம இருக்கிறதுனால நீங்க எல்லாம் சுத்தி இருந்துக்கிட்டு அந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருச்சு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்றதுனாலே அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஆழமா அவ பேய் பிடிச்சிருச்சுன்னு நம்ப ஆரம்பிச்சிருக்கா. சின்ன வயசுல இருந்தே வந்து அவ பார்த்து பார்த்து வளர்ந்த விஷயங்கள் வந்து அவ மனசுல ஆழமா போய் பாதிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து நம்புது. ஃபைனலி அங்க இருக்கிற சர்ச்சுக்கும் அங்க இருக்கிற அப்பா அம்மாவும் வந்து கில்ட்டி அப்படின்னு சொல்றாங்க, நீங்க தான் தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லி அவங்களை ஜெயிலுக்கு அனுப்புறேன்னு சொல்றாங்க. அவங்க அப்பா அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்பாம அந்த பாஸ்டரையும் அந்த சர்ச்சில் இருக்கவங்களையும் வந்து ஜெயிலுக்கு மூணு மாசம் அனுப்புறாங்க. ஃபைனலி அதுக்கப்புறம் ப்ளீட் பண்ணி அவங்க இருந்துகிட்டு சரி மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்து அவங்கள ஃபைன் மட்டும் போட்டு வெளியே அனுப்புறாங்க. வெளியே அனுப்பிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, கிட்ட இருக்கிற ஒரு சர்ச்சில் ஒரு நன் இருந்துகிட்டு சொல்றாங்க, இல்ல அந்த ஃபாதர்ஸ் இருக்கட்டும் அவங்க ஃபேமிலியா இருக்கட்டும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா நம்புறது கிறிஸ்டியானிட்டியோட பிலீஃப் படி ஒருத்தங்களுக்கு பேய் பிடிச்சி, அதாவது ஜெர்மனில இருக்கிற அந்த கிறிஸ்டியன்ஸோட பிலீஃப் படி ஒருத்தங்களுக்கு பேய் பிடிச்சி அவங்க அடக்கம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த உடம்பு வந்து கெட்டு போகாமலே இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களோட நம்பிக்கையா இருக்குது. ரெண்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த உடம்பை வந்து நாங்க எடுத்து ஓபன் பண்ணி காமிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அவங்க அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணை மறுபடியும் புதைக்கிறாங்க. எங்க புதைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டார்டிங்ல ஒரு அக்காவை வந்து புதைச்சாங்கன்னு சொன்னேன்ல வீட்டுக்கு பின்னாடியே, அந்த இடத்துல இல்லிஜிட்டிமேட் சைல்டை வந்து புதைக்கணும் அப்படின்னு சொல்ற இடத்துல வந்து இந்த பொண்ணோட உடம்பையும் புதைச்சு வைக்கிறாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு நாங்க வந்து அந்த காஃபின் பாக்ஸை மாத்த போறோம் அப்படிங்கிற ஒரு ப்ரிடெக்ஸ்ட்ல அப்படி ஒரு காரணத்தை சொல்லிட்டு, அதாவது அந்த சவப்பெட்டி வந்து மாத்த போறோம், நாங்க அறக்க பறக்க ஒரு தப்பான சவப்பெட்டி வச்சுட்டு இப்போ கரெக்டான சவப்பெட்டி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க இன்னொரு ஒரு சவப்பெட்டியை ஆர்டர் பண்ணி வந்து இந்த பாடி எடுத்து நாங்க அதுக்குள்ள வைக்க போறோம்னு ரெண்டு வருஷம் கழிச்சு பண்றாங்க. நியாயமா பார்த்தா பாடி வந்து டீகம்போஸ் ஆகியிருக்கணும். ஆனா உண்மையிலேயே ஆனிலீசாவோட பாடி வந்து டீகம்போஸ் ஆயிருந்துச்சா இல்ல அதே மாதிரி இன்டாக்டா அப்படியே இருந்துச்சாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இன்டாக்டா அப்படியே இருந்துச்சுன்னா ஆனிலீசா உடம்புக்குள்ள பேய் பிடிச்சிருந்துச்சுன்னு அர்த்தம், இல்லைன்னா வந்து பேய் பிடிக்கலன்னு அர்த்தம். அந்த நிறைய பேர் போட்டோ எடுத்தாலும் வீடியோ எடுத்தாலும் எதுவுமே வெளியே ரிலீஸ் ஆகல. பட் இது அவங்க அப்பா அம்மா பார்த்தாங்கன்னு அங்க இருக்கிற நிறைய பேர் பார்த்தாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் அதிகமா சொல்றாங்க. ஆனா அது ரிசல்ட் என்ன, உண்மையிலே அந்த பாடி வந்து அழுகி இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ கேஸ்கெட்டை மட்டும் மாத்தி வச்சுட்டு காஃபினை மாத்தி வச்சுட்டு மறுபடியும் ஆனிலீசாவை அவளோட அக்கா கிட்டேயே புதைச்சு வச்சுடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும். இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு பர்டிகுலர் பரியல்ல மட்டும் அது வந்து ஒரு கிட்ட ஒரு கடவுள் மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெர்மனில இருக்கவங்களே அதை போய் வேண்டி சாமி கும்பிடுற மாதிரி ஒரு இடமா மாறிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஆனலிசாவோட கதையை கேட்கறவங்களா இருந்துகிட்டு இந்த உலகத்துல இருக்கிற மக்களோட பாவத்துக்காக எப்படி வந்து ஜீசஸ் இறந்தாரோ அந்த மாதிரி இந்த பொண்ணு இருந்துகிட்டு உலகத்துல இருக்கிற மக்களோட பாவத்துக்காக இவ இறந்து போயிட்டா, எல்லா சாத்தான்களையும் தனக்குள்ள எடுத்துக்கிட்டாங்கிறது வந்து ரொம்பவே ரிலீஜியஸா இருக்கிறவங்க இந்த மூட நம்பி இந்த நம்பிக்கைகள் மூட நம்பிக்கை இல்லைன்னு எனக்கு தெரியல, பட் இது மேல இருக்கவங்களுக்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா பிலீஃபா இருக்கு. இதுதான் ஆனலிசாவோட கதை. இதை பத்தி நீங்க ஃபர்தரா இன்டர்நெட்ல போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்படி ஒரு பொண்ணு இருக்கா, இதை வச்சு Exorcism of Emily Rose அப்படின்னு ஒரு ஹாலிவுட் படமும் எடுத்திருக்காங்க. பட் இதெல்லாம் நான் சொல்லி முடிச்சனாலும் உங்ககிட்ட நான் ஸ்டார்டிங்ல கேட்ட அதே கேள்வி தான் மறுபடியும் கேட்கணும்னு நினைக்கிறேன். பேய்கள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஆனிலீசாக்குள்ள போனது பேயா இல்ல வெறும் மூட நம்பிக்கைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இது பேயா இல்ல பேய் கதையா? அதை நீங்க தான் சொல்லணும். அதை நீங்க கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது எக்ஸார்சிசம், பேய், அமானுஷ்யங்கள் இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது பிடிக்கும் பிடிக்கல, தெரியும் தெரியலங்கிறத விட உண்மையிலே நடந்த ஒரு சம்பவம் எந்த அளவுக்கு ஹிஸ்டரி ட்விஸ்டடா இருக்குங்கிறதுக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நாளைக்கு உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்றேன். Until then, bye. Madan Gowri signing off here. Cheers. பேய் இருக்கா இல்லையா? சியர்ஸ்.